மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது, நமக்கு ஏன் நோய் வருகிறது, இதற்கான மூல காரணம் என்ன. இந்த நான் வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் உங்கள் நன்மைக்காக. உடம்பை வந்து எப்படி பேணி காப்பது பேணி காப்பது என்கின்ற ஒரு நிலையிலே ஒரு சிறு சிறு குறிப்புகளாக உங்களுக்கு தரலாம் என்று எண்ணிருக்கிறேன். இதை பார்த்து பயனடைவர்கள் பயனடையட்டும். சரியா? பார்க்க விருப்பம் இல்லாதவர்கள் அது சொந்த விஷயம், சொந்த விருப்பம். நண்பர்களே, நம் உடல் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் முடிந்தவரை பாருங்கள். நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. எனவே உங்கள் சொந்த விருப்பத்திற்காக விட்டுவிடுகிறேன். நமக்கு ஏன் நோய் ஏற்படுகிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நோயற்ற தன்மையோடு வாழ வேண்டும் என்றால் நம் வாழ்க்கை முறையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நிறைய ஞான பெருமக்கள் அருளாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த கருத்து வழங்கப்படுகிறது, உண்மையின் அடிப்படையிலே. எனவே இந்த நமக்கு நோய் ஏன் ஏற்படுகிறது என்று பார்ப்பதற்கு பார்ப்ப பார்க்க பார்த்தோமேயானால் அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய பிஹெச் லெவல் என்கின்ற லெவல் ஒரு அறிவியல் தன்மையோடு இருக்கிறது. அது என்ன பிஹெச் லெவல்? நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டறிவதற்காக ஒரு நிலைதான், ஒரு அதாவது ஒரு சோதனை தான் இந்த பிஹெச் லெவல். இந்த பிஹெச் என்பது என்ன? Potential of hydrogen. அந்த ஹைட்ரஜன் எவ்வளவு இருக்கிறதோ, அதனுடைய தன்மை வீரியம் எவ்வளவு இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற் போல நமது உடல் நோயற்ற தன்மையில இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே நோயற்ற தன்மையோடு வாழ வேண்டும் என்றால் நமது பிஹெச் லெவல் அது ரெண்டு இருக்குது, அமிலத்தன்மை, காரத்தன்மை. பிஹெச் பிஹெச் என்பது பொட்டென்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன். இது வந்து ஒன்றிலிருந்து பதினான்கு வரை இருக்கிறது. அந்த ஒன்றில் ஒன்றிலிருந்து ஏழுக்கு உள்ளாக இருந்தால் அமிலமாகவும், ஏழுக்கு மேலே சென்றால் அது காரமாகவும் இருக்கிறது. இந்த அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும்போது நமக்கு உடல் நோய் வருகிறது. காரத்தன்மை அதிகமாக இருக்கும்போது நோயற்ற தன்மை வருகிறது. நமக்கு நோய் தன்மை வேண்டுமா, நோயற்ற தன்மை வேண்டுமா என்பதை பிஹெச் லெவல் தான் முடிவு செய்கிறது. எனவே நாம் உண்ணும் உணவு, அந்த உணவு எப்படி இருக்கிறது, எப்படி ஜெரிக்கிறது, அந்த செரிமானம் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள் நமக்கு உடலுக்கு அமிலத்தன்மை உண்டாக்குகிறதா, காரத்தன்மை உண்டாக்குகிறதா என்பதை புரிந்து கொண்ட உணவு உண்டோமையானால் நமக்கு நோயற்ற தன்மை இங்கே நிலவும். எனவே இந்த பிஹெச் லெவலில் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அழகாக சொல்றாரு. குடிக்கும் நீரிலிருந்து அருந்தும், அதாவது அருந்தும் உணவிலிருந்து வரை அனைத்துமே உண்ணும் உணவு, அதாவது அருந்தும் நீரிலிருந்து உண்ணும் உணவு முறை அற்புதமாக வடிவமைத்திருக்கிறார் வள்ளல் பெருமான். ஒவ்வொன்றையும் நீங்க பாருங்களேன், அவருடைய உணவு மிகுந்த இரும்பு சத்து கொண்டதாகத்தான் இருக்கும். ஏன் இரும்பு சத்து வந்து அவருக்கு அங்கே சொல்லுகிறார்? அங்கே வந்து அது எல்லாத்துலையும் இரும்பு சத்து இருக்குன்னு சொல்றார். அவர் சொல்லக்கூடிய உணவு முறை உணவு முறைகள் அனைத்திலுமே இரும்பு தான். முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், கத்தரிக்காய், அவரைக்காய், என்ன இன்னும் புடலங்காய், நிறைய காய்கள் இருக்கிறது, வாழைக்காய், இது எல்லாத்துலையுமே இரும்பு சத்து மிக மிக அதிகமாக இருக்கிறது. சரியா? இந்த இந்த இரும்பு சத்து அது மட்டும் இல்லை, குடிக்கும் நீரை பாருங்களேன். குடிக்கும் நீரில் கூட அவர் ஒரு தத்துவத்தை வைத்திருக்கிறார். ஐந்து மடங்கு நீரை எடுத்து அதை மூன்று மடங்கு காய்ச்சி வெளியேற்றி இரண்டு மடங்கு அருந்துங்கள் என்கிறார். அப்படி என்றால் என்ன? ஹைட்ரஜனுடைய பிஹெச் லெவல் இருக்கு இல்லையா, பொட்டென்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன், இந்த பிஹெச் லெவலை இன்க்ரீஸ் பண்றதுக்காகத்தான் நமக்கு ஒரு அன்பாக கருணையோடு நமக்கு கொடுத்திருக்காருங்க. தயவு செஞ்சு நீங்க உங்களுக்கு கேஸ் செலவானாலும் விறகு செலவானாலும் அதை பத்தி பார்க்காதீங்க. தயவு செஞ்சு இதை பின்பற்றுங்கள், முடிந்தவரை பின்பற்றுங்கள். பின்பற்றும் போது உங்களுக்கு நோயற்ற தன்மை பிஹெச் லெவல் அமிலத்தன்மையிலிருந்து காரத்தன்மைக்கு மாறிவிடும். இந்த தண்ணியில் என்ன இருக்குது? ஹைட்ரஜன் இரண்டு பங்கு, ஆக்சிஜன் ஒரு பங்கு. சரியா? இது இந்த இந்த மூலகங்கள் சேர்ந்து தான் அங்கே கூட்டு பொருளாகி தண்ணீர் என்ற பொருள் கிடைக்கிறது. இந்த நீரிலே நாம் காய்ச்சப்படும் காய்ச்சப்படும் போது அங்கே ஹைட்ரஜன் பொட்டென்ஷியல் பிஹெச் லெவல் இன்று மிகைப்படுத்தப்படுகிறது அல்லது பலப்படுத்தப்படுகிறது. அப்படி பலப்படுத்தும் போது போது நமக்கு இந்த அமிலத்தன்மை இருக்கு இல்லையா, பிஹெச் லெவல், அது வந்து மாறிவிடும். இது வந்து ரத்தத்தில் ரத்த நம்ம வந்து உடம்பு சரியில்லைன்னா என்ன செய்யறோம்? பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம். அந்த ரத்தம் அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய லெவல் இருக்கு இல்லையா, பிஹெச் லெவலை பொறுத்து தான் நமக்கு உடல்நிலை சீர்கேடா அல்லது சீராக இருக்கிறதா என்பதை இங்கே ஒரு சோதனை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த தண்ணியில் அப்படிதான் தண்ணியை காய்ச்சி குடிக்க சொல்லிட்டாரு. அதுபோல உணவு, இந்த கரிசலாங்கண்ணி கீரை கீரை இருக்கு இல்லையா, அதுல அபரிமிதமான இரும்பு. அப்புறம் வந்து பேன் வாழைக்காய், பேன் வாழைக்காய் இருக்கு பாருங்க, பேன் வாழைக்காய் அதுல அது அதாவது அளவு கடந்த இரும்பு சத்து இருக்கு. அந்த பேயன் வாழைக்காய் நீங்க வந்து வேக வச்சாலும் தெரியும், அதுல கருப்பு நிறத்தோடு அந்த நீர் இருக்கும். எனவே அந்த அளவில இருந்து கொண்டு இருக்கும் அந்த நீர், அதாவது அந்த பேயன் வாழைக்காய், கரிசலாங்கண்ணி, அப்புறம் நிறைய இது சொல்றாரு அது மூலிகை. நான் சொல்றது கரிசலாங்கண்ணி முக்கியமானது. அதுல இரும்பு சத்து நிறைய இருக்கிறது. தண்ணீர், நீர் குடிக்கும் நீர் இதுல நிறைய இருக்கிறது. நம்ம பிஹெச் லெவல் மாறும்போது தான் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு உறுப்பும் சீர்கேடு அடைகிறது.
இப்போ அது காரத்தன்மையை மாத்துறதுக்கு உடனே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். இப்போ தேனி கொட்டிடுது. தேனி நம்ம தேனி பார்த்துருப்பீங்க, தேன் கூட்டில் இருக்க தேனி, அந்த அந்த தேன் கொட்டி விடுகிறது. அந்த கொட்டும் போது அங்கே என்ன செய்யறவங்க, அங்கே அங்கே வந்து உடனே வலி வலி போக்குவதற்கு பேக்கிங் சோடா, சரியா? பேக்கிங் சோடா என்ன? அந்த காரத்தன்மை. சோடானாலே காரத்தன்மை. உங்களுக்கு உணவு ஜெரிமானாலும் என்ன செய்கிறோம்? உடனே போய் ஒரு சோடா வாங்கி குடிக்கிறோம். சோடா வாங்கி குடிக்கும்போது உடனே அந்த அமிலத்தன்மை காரத்தன்மையாக மாறுகிறது. மாறுதா இல்லையாங்க? இது வந்து உண்மைதானே? எனவே நம்ம உண்மை பற்றி பேசுவோம். எனவே அந்த தேனி அமிலத்தன்மை